திரு மிஸ்டர் மாணிக்கம் சார் அவர்கள் சிங்கப்பூர்ல இருந்தாலும் அவருடைய தோட்டத்தை பார்த்து அந்த தோட்டத்திலுடைய குறைபாடுகளை சரி பண்ணுவதற்காக இன்னைக்கு பசுமை பூமி விவசாயிகளை தேடி என்ற கள ஆய்வில்
காட்டாம்பூர் பிள்ளையார்பட்டி தான் சொல்லுவாங்க அதோடைய நேமு.
காட்டாம்பூர் பிள்ளையார்பட்டி.
ஆமாம், ஆ சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட்.
இது வந்து திருப்பத்தூர் தாலுக்கா, சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்.
ஆமாம்,
இந்த மாதிரி வேர் காஞ்சு அப்படியே பட்டுருது சார்.
ம்
இதெல்லாம் மாறி அப்படியே செடி உட்காந்துரும் பட்டுரும்.
பூவெல்லாம் அப்படியே உதிர்ந்துருது சார்.
உங்களுக்கு எப்படி பயனுள்ளதா இருந்துச்சா?
நல்ல பயனுள்ளதாக எங்களுக்கு வந்து இப்போ தைரியம் கொடுத்த மாதிரி இருக்குது. இன்னமும் நம்மளால் உருவாக்க முடியும், காய் காய்க்க வைக்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது.
ம்
இதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு அறிவுரை சொல்கிற மாதிரி Tamilnadu அரசு எடுத்துச்சுன்னா இன்னும் சிறப்பாகவும் இருக்கும்.
ம் Tamilnadu அரசு இதை வந்து கிராமம் தோறங்களை இந்த பாடசாலைய
கண்டிப்பாக கண்டிப்பாக அமைச்சா இன்னும் விவசாயம் நல்லா பயன்படுவாங்க.
பண்ணுவாங்கன்னு சொல்ற சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்,
அதாவது பயிற்சி பற்றைகளை கிராமம் தோறும் பசுமை பூமி செயல்படுத்தணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வேண்டாம், விவசாயிகளை பயன்படுவாங்க.
சூப்பர்.
இந்த பசுமை பூமி வந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார். இங்கே வந்து சொன்னதில் நாங்கள் எங்களுக்கு நாலு பேருக்கு சொல்லிக்க, நாங்கள் இன்னும் நாலு பேருக்கு சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப இந்த பெருமை வரும், உங்களுக்கு தான் சேரும்.
ஆ ஆ சூப்பர்.
நல்லா செஞ்சுருக்காங்க.
ரொம்ப நன்றி.
இது வரைக்கும் வராத எங்கள் கிராமத்துக்குலாம் எதுவுமே தெரியாது சார்.
இதை இந்த மாதிரி ஒரு
ஆ
நாங்கள் இந்த ஸ்மார்ட் போன் இருக்கிறதுனால அதை பார்த்தோம். சில பேர் பார்க்காதவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க, பார்த்ததுனால அதை வந்திருக்கான்.
ஆ ஆ
இருந்து நம்ம கிராமத்துக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது.
ஆச்சரியமா இருக்கு.
எங்களுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் வந்ததில் ரொம்ப சந்தோஷம் சார்.
ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
ஆ
இடையில உங்கள் டவுட்டுக்குலாம் ஃபோன் அடிக்கலாம்ல சார்? நம்ம சார் அடிங்க.
எப்போதும் அடிங்க வாங்க.
இடையில வருவீங்களா சார்? இல்லை நாங்கள் இன்ஃபார்ம் பண்ண வேண்டும்.
எப்போது நீங்க டவுட் இருந்தாலும் இலவச எண் நம்பரை தாரேன். நீங்க தொடர்பு கொண்டா நேரடியாகவோ இல்லாட்டி அங்கிருந்தோ உங்களுக்கு தொழில்நுட்பத்தை நம்ம பசுமை பூமியினுடைய வாரத்துக்கு ஏழு நாளும் பதினஞ்சு மணி நேரம் விவசாயிகளுக்கு இலவச சேவை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம் என்பதையும், கத்தரியா இருக்கட்டும், மிளகாயா இருக்கட்டும், வெண்டியா இருக்கட்டும், அனைத்து வகையான காய்கறிகள் உங்க மண்ணுல நல்லா வரும். வார் போட்டு வைக்கணும். இதே மாதிரி தூருக்கு மண் அணைச்சிருக்கீங்க. பட் இந்த கிளைமேட்டுக்கு ஏன் வரலன்னு சொன்னா, இது வந்து நிழல்ல இந்த செடிகள் வளராது. ஒரு சில பல செடிகளை தவிர்த்து மற்ற அனைத்து பல செடிகளும் வெயில் நன்றாக படணும். ரெண்டாவது பிரச்சனை என்னன்னு சொன்னா கிளைமேட். காய்கறிகள் எல்லாம் மழை காலங்கள்ல பெருசா உங்களுக்கு எதிர்பார்க்கிற அளவுக்கு பூக்கள் பூச்சாலும் அந்த பூக்கள்ல பிஞ்சுக்கள் முறையாக இயங்காது. ஏன்னா மழை காலங்கள்ல எல்லா செடிகளும் பெருசா காய்க்காது. மூணாவது பிரச்சனை என்னன்னு சொன்னா, நீங்க இனிமேல் இந்த மாதிரி பட்ட செடிகளை மழை காலத்துக்கு முன்னாக பின்னாக நம்ம பசுமை பூமியில பூம் பூம் பூஸ்டர் ஒரு கிராம் ரெண்டு கிராம் அனைத்து காய்கறி, தக்காளி, கத்தரி எல்லாத்துக்கும் ஒரு கிராம் ரெண்டு கிராம், ஏக்கருக்கு அரை கிலோ டு ஒரு கிலோ பூம் பூம் பூஸ்டர்.
ஓகே
அதே மாதிரி நீங்க அதோட காம்ப்ளெக்ஸோட கலந்து போடலாம். அதே மாதிரி நம்ம பசுமை பூமியில கிடைக்கிற அந்த பிரீஸு அந்த மருந்தையும் நீங்க இதை மாதிரி அடிச்சிட்டேன்னு சொன்னா இதே மாதிரி வேர் புழுக்கள், வேர் அழுகல் நோயின்னு சொல்றது, இது வந்து ட்ரை ரூட் ராட்டுன்னு சொல்றது. இந்த அழுகல் நோய் காய்க்காம இருக்கிறது எல்லாமே ஆமா காரணம் வந்து மழையினுடைய அந்த நிழலினுடைய கோளாறு தான் இதை காரணம்.
நிறைய இந்த மாதிரி பட்டுருச்சு சார். இங்கே.
காய்கறிகள் நீங்க சாகுபடி செய்யறவங்க மழை காலங்களை மேக்சிமம் தவிர்க்கிறது நல்லது. இது கேலரி ஓம்னு சொல்ற ஒரு பூ புழு இருக்கும்.
ஓகே. ஆமாம் இருக்கு.
இதை நீங்க பிரிச்சு பார்த்தா தெரியும், உள்ள வந்து ஒரு புழு இருக்கும். இங்க பாருங்க விவாஸ் சூப்பர் அண்ணாச்சி. இத பாருங்க, இது வேகமா ஓடுவாங்க.
ஆமாம்,
இங்க பாருங்க இருக்கு புழு.
அந்த அவ்வளோ சார்.
இங்க பாருங்க வேகமா ஓடும், துள்ளுவாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க துள்ளுது.
அந்த அந்த இருக்கு.
இங்க பாருங்க, இதுக்கு பேரு தான் கேலரி ஓம்னு சொல்றது.
அதே தான் சார், அதே தான். அந்த
நல்லா புரிஞ்சிருக்க. இதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு எறும்பு வரும்,
இந்த முசிறு இது ரெட்டாக இருந்தது.
ரெட் ஹேண்டு வலைக்கட்டி புழுக்கையா போட்டு தாய் பூச்சியா மாறி எங்குமே பரவி மாந்தோப்புகளை அழிக்கும். மாந்தோப்புகளுடைய மிகப்பெரிய விரோதி கேலரி ஓம். இது கல்லாமைன்னு சொல்றது, சேலம் விட்டு.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்.
இது இமாம் பசந்து, நீலம் இருக்கு, பங்கனப்பள்ளி இருக்கு, எல்லாமும் அற்புதமான ரகம். மாமரம் இனிதான் பூக்கும்.
ஆமாம் சார்.
இப்ப பூக்க வேண்டிய தருவாய் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி நீங்க இதை கவாத்து பண்ணிருக்கணும்.
ஓகே.
நவம்பர் ஆகஸ்ட் மாதம் நீங்க கவாத்து பண்ணிருக்கணும், எட்டாவது மாதம்.
எட்டாவது மாதம் பண்ணியிருக்கணும். எது சார் மேலே வெட்டியிருக்கணுமா?
எது வெட்டணும்னு சொன்னா, இப்ப நம்ம மாமரத்தை கவாத்து பண்ண முடியாது, டைம் பார் ஆயிடுச்சு.
ஓகே.
ஆனா நீங்க ஆகஸ்ட் மாதம் பண்ணிருக்கணும். இப்ப பண்ண முடியாத விவசாயிகள் இந்த மாமரத்தை லைட்டா இப்படி வளைச்சு விடுங்க.
ஆ,
லைட்டா வளைச்சு விட்டுங்க. விட்டியன்னு சொன்னா பூக்கிறத உடனடியாக இன்டியூஸ் பண்ணி விட்டுரும். இந்த மாமரத்துல இருக்கிற புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு ஆ ஆ அதை வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க.
இது வெட்டவா?
ஆ இதேதான், இப்படிதான் கவாத்து பண்ணணும். அதாவது மேல போறத கவாத்து பண்ணி வெயில் எங்கும் படுற மாதிரி பண்ணணும்.
ஓகே.
இதை வெட்டுங்க.
கீழே அடி விடுவா, மேலே விடுவா சார்?
ஆ மேல மேல உள்ளத மேல ஆ ஆ ஆ கழிச்சு விட்டுக்கிட்டு இந்த வேஸ்டா இருக்கிற எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு டேங்குக்கு இது நல்ல மருந்து தான், Carbendazim twelve percentage, mancozeb sixty three percent.
மேலே இப்படி விடுவா sir? Okay okay sir.
இது நோய் மருந்து.
Okay.
இது ஒரு டேங்கு பதினஞ்சு லிட்டருக்கு இருபது கிராம் போடுங்க. புரியுதா? சாப்புன்னு விற்பாங்க.
இப்போ வந்து இது இந்த ஒரு முப்பது மரத்துக்கு பேசியிருந்தேன்.
ம்
இது முப்பது மரத்துக்கு மிக்சிங் பண்ணி அடிக்க சொல்லிட்டாங்க.
ஆ போதும் போதும்.
இது சரியாக வருமா சார்?
இத மாதிரி இந்த ஒரு மருந்து இருக்கு, புரோபனோபாஸ் வித் சைப்பர்மெத்திரின். ரெண்டாச்சா? இது டானிக்கு.
இது டானிக்கு மூணே கலந்து நீங்க எல்லாம் அதுவும் அதே தான் கலந்து எல்லா மரத்துக்கும் அடிங்க.
ஆமாம், மூணையும் கலந்து ஓகே.
இது கெமிக்கல், இது நஞ்சு.
ஓகே. ஆமாம்.
பியூர் ஆர்கானிக்கா வேணும்னு சொன்னா இது மருந்து ஓகே தான்.
ஓகே.
பியூர் ஆர்கானிக்கா வேணும்னு சொன்னா நமக்கு பூக்கணும், இந்த புழுக்களை கட்டுப்படுத்தணும்,
ஆமாம்.
Okay sir.
பிஞ்சுகள் உதிராம இருக்கணும், காய் நிறைய காய்க்கணும்னு சொன்னா நீங்க இதை விடவும் இப்ப இதை மருந்து அடிக்க அடுத்து வாங்குறவங்க பசுமை பூமியில பிரீஃப் ஒரு டேங்குக்கு இருபது எம்எல்
ஓகே சார்.
Okay sir.
Tech சைம் அல்லது டெக் பிளாசம் பூக்கிறதுக்கு ஒரு டானிக்கு ஒரு டேங்குக்கு நூறு எம்எல் சிலிக்கான் பேஸ்டு ஒட்டன் திராவகம் ஐம்பது எம்எல் விட்டு கம்ப்ளீட்டா டெக் சிலிக்கான் சொல்லுவாங்க ஸ்ப்ரே பண்ணி விட்டா பூக்காத மாஞ்செடிகளும் பூக்கும், பிஞ்சு உதிராது. தற்சமயத்துக்கு நீங்க இந்த மருந்தை அடிங்க. நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage, bio potash two point five percentage, micro nutrients two point five percentage. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி ஒன், சிரஞ்சீவி டூ கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த விவசாயிகள் யார் யாருன்னு பார்க்கலாமா? திரு நாகராஜன் புதுக்கோட்டை, திரு ஆயுப்கான் தேனி, திருமதி மணிமேகலை கரூர், திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு அங்கையன் தேனி, திரு ஜாய் குற்றாலம், திரு உமேஷ் பழனி, திரு முருகன் கீழாத்தூர், திரு கனகசபை ராஜபாளையம், திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு கணேஷ்குமார் தென்காசி, திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு குருநாதன் வேலூர், திரு உமாபதி சேலம், திரு முத்துராஜ் குரவன்குப்பம்.
நமது பசுமை பூமியில் ஆர்கானிக் கலப்புரம் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு மணிகண்டன், சென்னை. திரு சின்னசாமி, ஈரோடு. திரு சுந்தரபிரகாசம், சேலம். திரு கண்ணன், திருநெல்வேலி. திரு மோகன், விழுப்புரம். திரு சக்திவேல், திருப்பூர். திரு பரணி, சேலம். திரு கார்த்திக், திருச்சி. திரு பூபதி, ராமநாதபுரம். திரு கிரி, பொள்ளாச்சி. நமது பசுமை பூமியில் பூம்பூம் பூஸ்ட் வாங்கி பயனடைந்த விவசாயிகள்: திரு தினகரன், பாண்டிச்சேரி. திரு கங்காதரன், நாமக்கல். திரு வினோத், திருச்சி. திரு ரவி, கும்பகோணம். திரு பொன்னுசாமி, திருப்பூர். திரு ஆண்டியப்பன், கண்டனூர். திரு மனோகரன், கர்நாடகா. திரு ஏழுமலை, மணப்பாறை. திரு மூர்த்தி, திருவாரூர். திரு இந்திரஜித், ஒரத்தநாடு. நமது பசுமை பூமியில் ஏ டானிக் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு குணசேகரன், திருப்பூர். திரு மகாமுனி, திருச்சி. திரு சண்முகம், கிருஷ்ணகிரி. திரு ரகுராம், கோவை. திரு சிவசங்கர், திருப்பூர். திரு மகுதீஸ்வரன், திண்டுக்கல். திரு சம்பத், திருப்பத்தூர். திரு பழனிசாமி, பல்லடம். திரு பாஸ்கர், தூத்துக்குடி.